யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் உடனே சாம்பலாகி போக வேண்டும். அதுவே என் வரம் என்றான். ஈசன் தயங்கினாலும் தந்தோம் என்று வாக்களித்தார். அசுரன் துரத்த அஞ்சிய ஈசன் ஆகாயம் பூமி எனெங்கும் ஓடினார். ஒரு கட்டத்தில் தப்பிக்க வழியின்றி அவர் திருமாலிடம் உதவி நாடினார். அசுரனின் செயல் கண்டு கோபம் கொண்ட திருமால் அவனை கொல்ல முடிவு செய்தார். திருமால் அனைவரையும் மயக்கும் அழகு கொண்ட மோகினியாக வடிவம் எடுத்தார். அசுரன் ஓடி வந்த போது எதிரே மோகினி நடனம் ஆடுவதை பார்த்தான். அவளின் அழகில் மதிமயங்கி அவளிடம் காதல் கொண்டான். அழகியே, நீ எனக்கு மனைவியாக வேண்டும் என்று கெஞ்சினான். மோகினி சிரித்தாள். நான் சொல்வது போல் நீ நடனம் ஆடினால் உன்னை மணக்கிறேன் என்றாள். அசுரனும் சம்மதித்தான். இருவரும் ஆடத் தொடங்கினர். ஆட்டத்தின் உச்சியில் மோகினி தனது கையை எடுத்து தன் தலையில் வைத்தாள். அவளைப் போலவே அசுரனும் உற்சாக மிகுதியால் தான் பெற்ற வரத்தை மறந்து தனது கையால் தன் தலையையே தொட்டான். அவன் கேட்ட வரத்தின்படியே அடுத்த நொடியே.